இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
சாத்தனூர் அணையிலிருந்து திறந்துவிடப்பட்ட உபரி நீர் குடியிருப்புகளுக்குள் புகுந்துள்ளதால் மக்கள் வெளியேற முடியாமல் வீட்டின் மாடியில் தவித்து வருகின்றனர். விழுப்புரம் மாவட்டம் மணம்பூண்டி அரகண்டநல்லூர் பகுதி குடியிருப்பு பகுதியில் வசிக்கும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் தங்களது வீடுகளை விட்டு வெளியே வர முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. துறிஞ்சல் ஆற்றில் இருந்து வெளியேறும் உபரி நீர் திருக்கோவிலூர் விழுப்புரம் பிரதான சாலையை சூழ்ந்துள்ளதால் போக்குவரத்து ஸ்தம்பித்துள்ளது.
விழுப்புரத்தில் அரசு அதிகாரிகள், காவல்துறையினர் அதிகளவு வசிக்கும் பாண்டியன் நகரை வெள்ளம் சூழ்ந்துள்ளதால் வெளியே வர முடியாமல் தவித்து வருகின்றனர். ஃபெஞ்சல் புயல் காரணமாக விழுப்புரத்தில் கொட்டி தீர்த்த கனமழையால் திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் வெள்ள நீர் ஆறாக ஓடியது. இதனால் அதனை ஒட்டி அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், காவல்துறையினர் வசித்து வரும் பாண்டிய நகரை வெள்ளம் சூழ்ந்துள்ளது. இதன் காரணமாக அவர்கள் நெடுஞ்சாலையை கடந்து வெளியே செல்ல முடியாமல் தவித்து வருகின்றனர். இதனால் வெள்ள காலங்களில் மக்களுக்கு உதவ வேண்டிய அரசு ஊழியர்களுக்கே மற்றவர்கள் உதவி செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது.
பெஞ்சல் புயல் காரணமாக விழுப்புரம் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்ததால் குடியிருப்புகளை மழை வெள்ளம் சூழ்ந்துள்ளது. விழுப்புரத்தில் நரிக்குறவர் இன மக்கள் வசிக்கும் வீடுகளை சுற்றி அதிக அளவில் மழைநீர் தேங்கியுள்ளதால் அங்குள்ளவர்கள் செய்வதறியாது தவித்து வருகின்றனர். வீடுகளுக்குள் வெள்ளம் புகுந்ததால் குழந்தைகளுடன் மிகவும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளதாக பெண்கள் தெரிவித்தனர். மழைநீரை அகற்ற உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
உள்ள போங்கக்கா.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.